Anura Kumara Dissanayake, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகின்றதா? சில அமைச்சர்மார் கைது செய்யப்படுகின்றார்கள், உள்ளே வருகின்றார்கள், வெளியே செல்கின்றார்கள். கடந்த மேதின கூட்டத்தின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், பொறுத்திருந்து பாருங்களேன் என்று. இப்பொழுது இன்றைய நாள் இடம்பெற்றிருக்கின்ற சம்பவமானது அந்த கருத்துக்கு ஒப்பானதாக நாங்கள் பார்க்கின்றோம். இலங்கை நாட்டினுடைய அசைக்க முடியாத இரண்டு அரசியல்வாதிகள் இன்று சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே, முன்னாள் வர்த்தக அமைச்சரும் சதோச நிறுவனத்தினுடைய தலைவருமாகிய நளின் பெர்னாண்டோ இருவரும் இன்றைய நாள் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வருடம் 2 வருடங்கள் அல்ல, 20 வருடங்களை கடந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பொழுது சதோச நிதியை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 53.1 மில்லியன் நிதியை பயன்படுத்தி 14,000 ஹெரம் பலகைகளை, நாங்கள் பேச்சில் சொல்லப்போனால் ஹெரன் போட்டுன்னு சொல்வோம், ஹெரம் பலகைகளை கொள்முதல் செய்த குற்றத்துக்காக லஞ்ச ஒழிப்பு விசாரணை குழு முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு இன்றைய நாள் கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே 20 வருடங்களும், முன்னாள் வர்த்தக அமைச்சரும் சதோச நிறுவனத்தினுடைய தலைவருமாகிய நளின் பெர்னாண்டோ 25 வருடங்களுமாக கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயகா மீது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது அண்மை காலமாக மக்கள் கடும் கோபத்தில் இருந்தார்கள். கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, இவர்கள் வாக்குறுதிகளை மட்டுமே வழங்குகின்றார்கள், செயலிலே காட்டுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் தற்பொழுது படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு வருவதாக நாங்கள் அவதானிக்கின்றோம். இன்று 2 அமைச்சர்கள் கடூழிய சிறை தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறை அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் பல நிகழ்வுகள், சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. பல அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளே வருகின்றார்கள், வெளியே போகின்றார்கள். அப்படியே நிரந்தரமாக உள்ளே போவார்களா என்ற எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இந்த நாட்டில் இடம்பெறுகின்ற அத்தனை நிகழ்வுகளையும் நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Capital TV SriLanka என்கின்ற எங்களுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அப்படியே பெல் பட்டனை அமர்த்துங்க. அது மட்டுமல்ல, கேபிட்டல் நியூஸ் என்கின்ற எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும் தொடருங்கள். உடனுக்குடனான செய்திகளை நாங்கள் அவ்வப்போது பதிவேற்றம் செய்வோம்.